சுமதி, அவர் எவ்வளவுதான் நம்மள டீஸ் பண்ணி பாடினாலும் அவர் எவ்வளவு அருமையா பாடினார் தெரியுமா?
அவன் பாடினது ஒரு பாட்டு, அதுக்கு நீ ஒரு ரசிக. அவன் பாட்டு கேட்கணும்னு ஆசை இருந்தா அவன் பின்னாடியே தலையாட்டிட்டு போ, என் கூட வராத.
அடிக்காத, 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 வேணாமா,
என்ன சொல்லுவியாடா நீ? என்ன தைரியம்டா உனக்கு? என்ன பார்த்த சொன்னடா நீ? போடா, நீ தாடா.
அடிக்காத, பின்னால அடிக்காதயா, மூளை கலங்கிடும்.
என்ன பண்ற? வேணாம்டா. டேய், நண்பர்கிட்ட எதை சொல்றது எதை மறைக்கிறதுன்னு கூட தெரியாதா உனக்கு? டேய், என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
மர்ம பிரதேசத்தில் மிதிக்காதய்யா.
போடா, நின்னுட்டியா நீ? என்ன என்ன நில்லுடா.
அம்மா காப்பாத்துங்கம்மா, அம்மா எங்களை காப்பாத்துங்கம்மா.
அவளை பத்தியே பேசிட்டு அங்கேயே பூந்துட்டிய அடைக்கலமா?
நீங்க தாங்க எப்படியாவது காப்பாத்துடுங்க.
ஏ மிஸ்டர், ஏன் இந்த அப்பாவிங்களை அடிக்கிற?
அப்பாவிங்களா இவனுங்களா? மூஞ்ச பாருங்க, பேரிக்கா தின்ன மாதிரி. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? என்னடா கேட்டீங்க? வெக்கம் கேட்டவங்களா கேளுங்கடா.
சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு நல்ல பொண்ணுடா, அதுக்கு ரொம்ப பெரிய மனசு இருக்கு, இடம் புடிச்சுக்கடா, புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கடா. சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு,
நிறுத்துக்கடா. மறுபடி மறுபடி அதே வார்த்தையை சொல்றீங்க, காதல் நாராசமா பாயுது. அதை விட என்ன ஒரு பாழும் கிணத்துல பிடிச்சு தள்ளி இருக்கலாமே.
நான் உங்களை பாழும் கிணறுன்னு சொல்லல மேடம்.
அப்படி சொல்லல, ஆனா நீ சொன்னதை அதுக்கு நிகர்னு சொல்றேன்.
மிஸ்டர்,
நீங்க சும்மா இருங்க. நீங்க எதுக்கு இதை தலையிடுறீங்க? அவன் என்ன சொன்னா தெரியுமா?
நெருக்கி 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 நெருக்கி.
என்ன சொன்னா தெரியுமா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா பொறுக்குமா எனக்கு?
மிஸ்டர், நீங்க வரம்பு மீறி பேசுறீங்க.
பாத்தியாடா, வரம்பு மீறிட்டானா? அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா எனக்கு எப்படி இருக்கும்? வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அடிச்சு கொண்டே இருப்பேன். நீயா இருக்கிறதுனால அடிக்கிறதோட விட்டேன். தோழிகளே, நீங்களே உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க. வேணாம், சும்மாவே சொல்லுங்க. இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க, இது கட்டிக்க முடியுமா? இது பொண்ணா? இது பின்ன பொட்டு வைக்க தெரியுமா?
மிஸ்டர்,
பூ வச்ச தெரியுமா? புடவை தான் கட்ட தெரியுமா? கட்டி நான் பார்த்ததில்ல. வெக்கப்பட தெரியுமா? சரி, ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா? ஒரு அளவு தெரியாது. சரி, என்ன விடு, வேற எவனாவது உன்னை கட்டிக்குவானா?
என்ன பார்த்தாவ நீ ஒரு பொம்பளையா? பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்க, அதுவும் ரவுடி பையன் மாதிரி இருக்கேங்க. ஐயோ, என்ன தைரியம் அவனுக்கு?
இதுக்கு தான் நான் அப்ப இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொலு பொம்மைக்கு கூட துணியை சுத்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா கேட்காம என்ன செய்வேன்? நீ மட்டும் பாவாடை தாவணி கட்டி இருந்தீன்னா ஒரு பய வாய தோப்பானா?
என்னம்மா இது, நீ அவன மாதிரியே பேசுறியே. அவன் என்னடானா பொட்டு வச்சுக்கோ புடவை கட்டிக்கோன்னு தெரியாததெல்லாம் சொல்றான். நீ என்னடானா தாவணி கட்டிக்காங்கிறிய.
அங்கிள், என்ன அங்கிள் எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கீங்க?
இது பொம்பளைக்கு சமாச்சாரமாச்சே, அதான் சீரியஸா யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு காளி பையன் என்ன டீஸ் பண்றான்னு சொல்றேன், நீங்க பொம்பளைங்க சமாச்சாரம்ங்கறீங்களே.
டீஸ் பண்ணானா? யார் அவன் சொல்லு, அவனை பேத்துற பேத்து. இப்படித்தான் 1961ல டீசிங் கேஸ்ல ஒரு பயல பேத்து தான் பரமவீர் சக்கரம் வாங்கினேன்.
இப்ப அந்த சக்கரம் எந்த வண்டியிலங்க ஓடுது?
தாயம்மா.
அட சும்மா இருங்க, சத்தம் போட்டுட்டா நீங்க விடுற சக்கரை கதையெல்லாம் நாங்க நம்பிடுவோமாக்கோம். இவரு ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் தானே மீசையே முறுக்க ஆரம்பிச்சாரு. அங்க பாரு, அது கூட சரியா முறுகாம நட்டுக்கிட்டு நிக்குது.
தாயம்மா, அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனை பேத்துற பேத்து. அப்புறம் நான் பேச மாட்டேன், என் மீசதான் பேசும்.
அது சரி, இவர் பேசுறது பத்தாதுன்னு மீச வேற பேசுமா?
டேய், இங்க யாரா வேலை சொல்லுங்கடா, யாரா வேலை?
இங்க வேலை இல்லைங்க, கோலம் தான் இருக்கான்.
இவ்வளவு சூடா வந்திருக்கீங்களே, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நான் சுமதியோட தாய் மாமன். ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த குழந்தைய கலாட்டா பண்ணுவீங்க?
அந்த குழந்தைய நாங்க கலாட்டா பண்ணலீங்க, அந்த வேலை தாங்க பண்ணா. வேலா மேலேயே இரு, கீழே வந்துடாத. இங்க ஒரு புல்புல் தாரா மீச வந்துருக்கு. ஏண்டா ஷட் அப்னா?
அவரு என்னடா பெருசா அமக்கலம் பண்ணு?
அவரா? வேலா, இந்த புல்புல் தாரா மீசக்காரரு சுமதியோட மாமாவா.
யாரு? இது முகத்தை பார்த்தாலே தெரியுதே. அந்த இது வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், பியூட்டிஃபுல் காஷ்மீர் மாதிரி ஒரு மீச. ஏதாவது சொல்லுங்களேன்டா.
நீதான் வேலனா?
ஐயோ அம்மா, ஐயோ காலை மிதிச்சிட்டாரியா?
என்னடா? Sorry sir.
அவர் மிதிச்சதுக்கு நீ ஏன் சாரி சொல்ற?
விருந்தோம்பல்டா.
எது?
சரி விட்டுரு. Sorry sir.
என்ன மேன் விருந்தோம்பல்?
அது தமிழ் வார்த்தை சார், விட்டுருங்க சார்.
நீதான் வேலனா?
ஆமா சார்.
நான் கேட்கிற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
டக் சார்.
உங்க அப்பா பேர் என்ன?
Yes sir. அது அவர் பேர் வேற சார், இனிஷியல் எஸ் மாதிரி இது முதுகு அரிக்குது சார்.
நீதான் எங்க வீட்டு பொண்ணை கரெக்டா பண்ணியா?
Yes sir.
Sir அது அவன் குரல் சார், என்னுடைய பதில் வந்து நோ சார்.
நாங்க பதில் சொல்றோம் சார். சார் சார், இதுக்கு மேல அவங்ககிட்ட கேட்காதீங்க சார். மத்த விவரமெல்லாம் நாங்க சொல்றோம் சார். நீங்க உட்காருங்க சார். கிட்ட வராத, காலம் மிதிச்சிருவாரு சார். உங்களுக்கு காளி அண்ணனை தெரியுமா சார்?
யோ, எனக்கு காளியே தெரியாது, அவங்க அண்ணன் எப்படியா தெரியும்?
யாரா அந்த காளி என்ன?
டே சும்மா உனக்கு தெரியாது, அவர் தான் உங்க அப்பா.
எனக்கு தெரியாம அப்பாவா? டேய்
சார், கோயம்புத்தூர்ல பெரிய மில் ஓனர் காளி அண்ணன் கவுண்டர் தெரியுமா சார் உங்களுக்கு?
தெரியுமே.
அவர் பையன் தான் சார் இவரு.
அடேடே, காளி அண்ணன் கவுண்டர் மகனா இவன்?
சார் இல்ல சார்.
மூணாவது பையன் சார். இப்படிதான் சார் பேர் சொல்றது கூட கூச்சப்படுறான் சார்.
சார் சார் இல்ல சார்.
அவனுக்கு இசைன்னா ரொம்ப பைத்தியம் சார். கோயம்புத்தூர்ல இருந்து இளையராஜா மாதிரி ஆகணுங்கிறதுக்காக பெட்டி படுக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கான் சார்.
சும்மாவா வந்தான்? அவங்க அப்பாவோட சண்டை போட்டு மூஞ்சிலேயே முழிக்க மாட்டான்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கான்.
ஏன் இவன் அப்பாங்கிற?
அவர் மூஞ்சி சரியில்லை சார்.
இத பாரு, தலை மேல ஆசை வந்துட்டா சிச்சி, அதை சொல்ல வரல.
கொலை கூட பண்ணலாமா?
சொத்து சுகம் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் திறந்துருவான்னு சொல்லுவாங்க.
இவன் கூட கதவை திறந்துட்டு தான் சார் வந்தான்.
நீ ரொம்ப வேடிக்கையா பேசுற மிஸ்டர் வேலன். உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார் நீங்க என்ன சரியா தெரிஞ்சுக்கல.
தெரிஞ்சுக்கிட்டா போச்சு, தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட வரேன். பாய் பாய்.
புல்புல் தாரா போயிடுச்சு.
பாவிங்களா, இப்படி டூ படிக்கிறீங்க?
சும்மாடா. உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கு? 1000 டூ புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்கு. இப்ப எவ்வளவு ஆச்சு?
Only 500.
இன்னும் 500க்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அலையிறோம்.
அதுக்கா இப்படியா? என்ன பேரு? காளி
அண்ண கவுண்டர்.
அந்த மாதிரி யாருமே இல்லல்ல
இருக்கார், மில் ஓனர்.
டேய், இப்ப வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா, ரிட்டையர்ட் போலீஸ் ஐஜி. ஐயோ, இப்ப கோயம்புத்தூர்ல காளி அண்ணன் கிட்ட போய் விசாரிச்சாருன்னா குட்டு வெளிப்பட்டுருமே. இப்ப என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஒண்ணு பண்ணலாமா?
பண்ணலாமே.
இன்டர்வல் விட்டுறலாமா?
வாங்க வாங்க.
வணக்கங்க, என் பேர் நடேசன், நான் தான் ரிட்டையர்ட்.
அடே, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அந்த காலத்துல கேசுகளை ஓடி ஓடி பிடிச்சவராச்சே. உட்கார்ந்து பேசலாம். என்ன விஷயமா வந்தீங்க
மிஸ்டர் வேலனை பத்தி.
சார்? இங்க எதை பத்தி வேணாலும் பேசுங்க, அந்த பயலை பத்தி மாத்திரம் பேசாதீங்க.
ஏன் சார் கோவப்படுறீங்க? என்ன இருந்தாலும் அவர் உங்க பிள்ளை தானே சார்.
இல்ல பின்ன என்ன சார், எனக்கு இருக்கிறத 3 பசங்க. ஒருத்தன் அமெரிக்காவில பிசினஸ் கவனிச்சுக்கிறான், இன்னொருத்தன் துபாயில குப்பை கொட்டுறான். இங்க இருக்கிற மில்லுகளை எல்லாம் இந்த வேலனை கவனிச்சுக்க சொன்னா எனக்கு இசையில தான் விருப்பம்னு மெட்ராஸ் போயிட்டான் சார். போடா கழுதைன்னு தண்ணி தெளிச்சு விட்டேன்.
ஓஹோ, இதானா சார்? இதுக்கு ஏன் சார் கோவப்படுறீங்க? இசையில ஆர்வம்னு வந்துட்டா.
இழிஞ்சது போங்க. நீங்க என்ன அவனுக்கு சப்போர்ட்டா? இசையில விருப்பம் உள்ளவெல்லாம் இசை ஞானி ஆயிட முடியுமா? போய் அவனுக்கு புத்திமதி சொல்லி அனுப்புங்க சார்.
அப்போ நான் வரேன் சார். உங்க பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
<laughs> என் பையன் விஷயத்துல சந்தோஷப்படுற ஒரே ஆள் இவர் தான் போல இருக்கு. அடாடாடா, என்ன பணிவு, என்ன அடக்கம் ஒடுக்கம், கும்பிட்டுக்கிட்டே வர்றானுங்க. தேர்தல் நிக்க போறானுங்களா?
ஐயா, தெய்வம் மாதிரி இருந்து இந்த காதல் கவராம காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
என்ன நன்றி 5 பேர் சொல்றீங்க? நீ ஒருத்தன் தானே சொல்லணும். பொண்ணு பேர் பாஞ்சாலியா?
இல்லைங்க, சுமதிங்க. பாத்தீங்களாடா, உங்களால சுமதிக்கு கெட்ட பேரு.
பாஞ்சாலி நல்ல பேர் தானே.
ஐயா, உங்களுக்கு நாங்க ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்.
கஷ்டம்னு யார் வந்தாலும் அவங்க கஷ்டம் தீர்றதுக்கு வழி செய்யறது தான் என் குணம்.
இருந்தாலும் இவ்வளவு பெரிய மனுஷரை பொய் சொல்ல வச்சுட்டோமே.
501.
ஏன்டா அவர்கிட்ட போய் பார் சோப் எல்லாம் கேக்குற?
டேய், அவன் 501வது பொய்ய சொல்றானா? ஐயா, 500 பொய்ய நாங்க சொல்லிட்டோம், 501வது நீங்க சொல்ல வேண்டி வந்துருச்சேங்கிறதா எங்களுக்கு.
காபி கேளு.
இல்ல ஒண்ணு இல்லைங்க, அசிங்கமா ஐயா ஏதோ கேக்குறான்.
அட கேளு, குடிச்சிட்டு போலாம்.
போறேன் இந்த மரங்க.
வாங்க.